வாருங்கள் வேடுவை. இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தள தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
குறிஞ்சில தலைவர் பெற்ற குலக்கொடியே வணக்கம். இந்த குமர வேடுவனை கோரிக்கை ஒன்று. வள்ளல் என்னும் பெரிய மாயரணதற்கு வெள்ளிமலையும் முன்மனையும் எடிருக்க அஞ்சல் அஞ்சலினம் திறம் திறமையா தானிருக்க நஞ்சுதனை அருந்தினான் என்று அந்த சிவனிற்கொருவர் சிலர். இதைத்தான் நாலெழுத்து போடு நடுவர் நிறம் இருக்கும் காலம் தலையும் சென்றால் கடைச்சாது மேலாக ஒட்டு முதலெழுத்து மோதம் வெட்டார் பரவனுக்கு விடுகின்று உயர்வாக சொல்லக்கூடிய மலைக்கு சொந்தக்காரன் நான்.
ம்
அதிகாலையிலிருந்து என் தாயந்திர வணங்கிவிட்டு வேட்டைக்கு செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாட வருகின்ற பொழுது அழகான வெண்மானை கண்டேன். அதை கையாலை பிடிப்பதற்கு மிக ஆவல் கொண்டேன். அந்த மணி பிடிப்பதற்கு தாங்களத்தில் அனுமதி கேட்கிறேன். எப்படி தெரியுமா? என்மான் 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 என்மான்
என்மான் என்மான் என்மான் என்மான்
நிற்க நிற்க பயந்து மிக தோடித்தான் இறங்கி நிற்குது ஒரு மானமா, நிஜமா நிற்குது ஒரு மானமா. காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே. அக்கா அக்கா
தம்பி தம்பி, ஏங்க
என்ன பாடும் பொழுது இடையில தம்பி தம்பின்னு சத்தம் கடிச்சு என்ன?
நீங்கள் தான் பாடும்போது இடையில அக்கா அக்கான்னு சத்தம் கேட்டுச்சு.
நாங்க உங்களை அக்காண்ணா, அதனால நீங்க
ஆமா, நீங்க தான் கூப்பிட்டீங்க. ஏங்க உலக வழக்கம் என்னங்க, ஒருத்தவங்களை பார்த்து அக்கா என்னங்க அக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்?
ம்
என்னங்க தம்பி சொல்லுங்க அப்படின்னு தானே கேட்போம். அது மாதிரி நீங்க பாடல் பாடும் பொழுது என்னை அக்கான்னு கூப்பிட்டீங்க.
ஒருவான
சரி அக்கான்னு கூப்பிடுறீங்களா என்ன தம்பி அப்படின்றதுக்காக தம்பி அப்படின்னு.
பாடும் பொழுது உங்களுக்கு என்ன அவசரம்னு?
பாடி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
ஏமா நான் பாடும் பொழுது என்ன சொன்னேங்கிறது கவனமா தெரியுதா?
ம் இல்லை, நீங்க என்ன சொன்னீங்கன்றதை நான் சரியா கவனிக்கல. நீங்க சொன்ன வார்த்தை அக்கான்ற வார்த்தை மட்டும் காதுல கேட்டுச்சு.
ஏமா
அதனால என்னை தான் கூப்பிடுறீங்களோன்னு தம்பின்னு.
அக்காங்கிறது முழு வார்த்தை கிடையாது, பாதி வார்த்தை.
ஆ, அப்ப மீதி வார்த்தை எங்கே ஓணுச்சு?
அந்த முழு வார்த்தை மீதி வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு அவசரம் வந்துருச்சு.
இல்லை, மீதி வார்த்தை நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏன் பாட்டை நிப்பாட்டினீங்க?
ஏன்னா பதறாத காரியம் செதறாத அப்படின்னு இருக்காங்க.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் இருக்காங்க, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு இருக்காங்க, சாதி விரண்டா காடு கொள்ளாதுன்னு இருக்க.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் இருக்கேன், பொறுமை கடலிலும் பெருதுட்டு இருக்கேன். தெரியுது இல்ல?
உங்களுக்கு தெரியுது இல்ல?
ஏன் கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்கிறது?
ஏன் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து நீங்க எடுத்து சொல்றது?
ஒரு வார்த்தையை முழுமையா சொல்றதுக்கு உனக்கு என்னமா அவசரம்?
அந்த வார்த்தையை முழுசா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்?
நான் சொல்றத கவனமா கேளு.
நீங்க சொல்றதை நான் கவனமா கேட்கறேன், சொல்லி எடுத்து சொல்லுங்க.
வானில் மதியை கண்டேன், வனத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், வானில் முடுலவை போல மங்கையவள் வதனம் கண்டேன் அப்படின்னா
பாருங்களே, வானத்துல இருக்கக்கூடிய முழு நிலவுக்கு மதின்னு பேர்.
ம் ஆமா
அதே மாதிரி நல்ல கருத்துக்களை பேசுறதுக்கு அறிவுங்கிற மதி தேவை இல்லை?
இருக்குல்ல, நிறைய இருக்குல்ல.
இருக்குல்ல, உங்களுக்கு இருக்குல்ல?
நீங்க பேசும்போதே நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது.
உங்களை பார்த்தாலும் நிறைய இருக்கிற ஆள் மாதிரி தான் தெரியுது.
ஆகையினால கொஞ்சம் பொறுமையா இருந்து என்ன சொல்ற மாதிரி கேளுங்க.
ஆஹா, எங்க பொறுமையா அந்த எடுத்து சொல்லுங்க அப்போ.
காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமே.
அக்காலத்தை கடந்து வந்தால் மதியாகுமே.
வெள்ளனோ விழி படைத்த பேரழகியே,
வேலனை வழிமறைத்த பேரழகியே,
வேறேதும் குற்றமில்லை யாவும் சரியே. அழகான மான் அறிவான மான்,
இது அழகான மான், ரொம்ப அறிவான மான்.
அழகான மான் மிக அறிவான மான். கண்ணருகில் பெண்மை கொடுக்கிற
கையர்கள் இளமை தடுமாற
தென்னையில நீரின் பதமாக
ஒன்று நான் தரவாயுதமாக
செங்கடையில் தலைவன் பசையார
சென்ற இடம் தேனின் சுவையோர
பங்கு பெற வரவா துணிவோடு மன ஊஞ்சலி மீது ஊர்வலம் போவ ஒரு எவனான் தானே. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆண்டுதோறும் பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம்.
ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
அழகான பொண்ணுதான்,
அதுக்கேத்த கண்ணுதான்,
அழகான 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 பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், உன்கிட்ட இருப்பதெல்லாம்
தன்மான ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான. குக்கு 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 ஜோடி கபிஜை ஜோடி கபிஜை ஆ ஜோடி கபிஜை ஜோடி கபிஜை ஆ ஆ ஆ ஆ ஆ. அதை தேடி பிடிப்பதற்கு தயை வேணுமே, ஜாதி அபிமானம் நிலைப்பதற்கு வழி தோணுமே.
ஜாதி அபிமானம் கிடைப்பதற்கு பழி கூறுமே,
இனத்தாலும் மொழியாலும் நம் தன்மையே
இனத்தாலும் மொழியாலும் நம் நன்மையே.
இணைந்து சிறப்பதற்கு குறிப்பாகுமே. அழகான மான் அறிவான மான், அழகான மான் அறிவான மான், அழகான மான் மிக அறிவான மான். எப்பொருள் யார் யார் கேட்பினும்
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
வழியில் நடந்தா உடையவர் கேட்டா ஜாதி அபிமானம் இடத்துடைய தலைவி இல்லையா?
எடுக்கணும், கொடுக்கணும். சன்னியாசிக்கு முன்றுங்க. ஆமா,
நீங்க என்ன செய்யணும்? வந்தவொடனே உங்க அண்ணன் கேட்டேன், மாணவ தோழிகிட்ட கேட்டேன், நான் பார்க்கல அப்படின்னாங்க.
கேட்டீங்களா? சொன்னாரா? கேட்டீங்களா? பார்க்கலன்னாங்களா?
ரெண்டு பேருக்கு இல்லாத தனித்தன்மை யாருக்கிட்ட இருக்கணும்?
இடத்தின் தலைவிங்கிற பொறுப்புல இருக்க என்னடா இருக்கணும் வாழையா?
நீங்க என்ன செய்யணும்னா ஒரே ஒரு வார்த்தை, ஓஹோன்னு வாழ்க்கை.
ம், ஓஹோன்னு வாழ்க்கை.
ஆமா, ஆ
டீலா நோ டீலா?
ஏன்னா நிகழ்ச்சியை நடத்த வந்திருக்கோம் நம்ம.
நல்ல பதிலா சொல்லுவீன்னு எதிர்பார்க்கிறேன், சொல்லுங்க.
ஆ இல்லை, அது உங்கள்கிட்ட மான்குட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல உங்ககிட்ட நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏமா மன்னிப்பு என்ன செய்யக்கூடாத தவறு செஞ்சா யாராவது கேட்பா மன்னிப்பு?
ம், நான் தவறு செஞ்சேன்னு சொல்ல வரல.
சரி,
நாட்டுக்குள்ள மக்கள் ஒரு தவறு செய்யறாங்க, நாட்டுக்குள்ள ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அது யாரை போய் சேரும் தெரியுமா?
ஆமா ஆமா, நாட்டுக்குள்ள ஒரு தவறு நடக்குது, நாட்டுடைய மன்னனை சேரும், ஒரு அரசனை சேரும்.
மன்னனைத்தான் போய் சேரும் அந்த தவறு.
ஆமா ஆமா
அதுபோல இந்த இடத்தினுடைய தலைவி நானாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல என்ன தவறு நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு யாரு தெரியுமா?
ஆமா, அப்படி ஒன்றும் தவறு நடந்த மாதிரி தெரியலையே.
நான் தான் அதுக்கு முழு பொறுப்பு இல்லையா?
இல்ல, இந்த இடத்துல நாங்க வந்த பிறகு எந்த தவறும் நடக்கலையே.
ஏ இல்லை இல்லை அப்படி இல்லை.
ஆ
எங்க அண்ணனையும் தோழையும் எனக்கு முன்னாடி நீங்க சந்திச்சிருக்கீங்க.
ஆமா.
முதல்ல சந்திச்ச உடனே அவங்க என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
இடத்துக்கு பொறுப்பான தலைவி இருக்காங்க, அவங்க வரட்டும், அவங்களை கூப்பிடுறேன், அவங்கள்ட்ட நீங்க கேட்டுக்கணும்னு சொல்லியிருக்கணும்.
ஓ.
ஆனா அதை விடுத்து அவங்க உங்ககிட்ட அவங்களே பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
எங்க அண்ணன் வந்து வரலேன்னு இருக்காரு, எங்க தோழி வந்து பார்க்கலேன்னு இருக்காங்க.
ஓஹோ, சரி.
ஏன்னா அவங்க பதில் சொல்லக்கூடாது இல்லையா?
ஏன்னா சிற சிறக்க சிற சிறக்க வாழ ஆடக்கூடாதுல்ல.
இடத்தினுடைய தலைவி நான் இருக்கும் பொழுது அது தவறான விஷயம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனாலதான் அவங்க உங்ககிட்ட வரல பார்க்கலன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம்.
என்ன சரிங்களா? ஏன்னா அவங்க அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது இல்லையா?
ஆமா ஆமா
இருக்கா இல்லையாங்கிறது இடத்தையும் தலைவி அவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ஆமா.
அதனால முதல்ல நான் உங்கள்ட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க தவறு நினைச்சுக்காதீங்க.
ஏன்னா
அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு என்னையே நீங்க தவறா எடை போட்டுறக்கூடாது. இடத்தின் தலைவி இப்படித்தான் இருப்பாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அதுக்காக தான் உங்கள்கிட்ட அந்த மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இடத்தின் தலைவி நான் இருக்கும் பொழுது அவங்க என்ன வரல பார்க்கலைங்கிறது இப்ப நான் சொல்றேன்.
நல்ல வார்த்தையா?
மான்குட்டி இல்லை. என்னப்பா சரியா சொன்னா?
ஒருத்த பார்க்கலன்னாங்க, ஒருத்த வரலன்னாங்க, இவங்க இல்
ஆமா ஆமா. நீங்க சொன்ன வார்த்தை என்ன? இருங்க இருங்க, அவங்க இருங்க அவங்க ரெண்டு பேரும் சொல்லாத ஒரு வார்த்தையை நீங்க சொல்லுங்க அப்படின்னாரு.
ஏமா இதுக்கு ஏதாவது இதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கானே?
அவங்க ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தையை நான் சொன்னனா? ஒருத்தர் எங்க அண்ணன் வரலைன்னாரு, தோழி பார்க்கலைன்னாங்க.
உத்தராசண்ண
நான் இல்லைங்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தையை நான் சொல்லலையே.
ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கேன், வேட்டைக்கு போயிருக்கேன்.
ஆ
வேட்டைக்கு போயிருக்கேன். வேட்டைக்கு போகிற இடத்துல மானை பார்த்த உடனே பானத்தை போட்டிருக்கேன்.
ஆ ஆ
இந்த பானத்தை போட்ட உடனே இந்த பானை என்ன பண்ணிச்சான், மானு மேனியில் படாம மானு வயிற்றுக்குள்ள இந்த குட்டிக்குள்ள போய் பாஞ்சிருச்சான்.
ஓஹோ, அது என்னங்க கொடுமை. இன்னொருத்தன் வேட்டைக்கு போயிருக்கேன். வேட்டைக்கு போன உடனே மானை பார்த்துருக்கேன், மானை அடிப்போம்னு நினைச்சு ஒரு பானத்தை போட்டிருக்கேன். போட்டது ஒரு பானை, போட்டது ஒரு பானமா இருந்தாலும் அந்த மானோட காலையும் காதையும் சேர்த்து அடிச்சுச்சான்.
ம், பார்த்தேல்ல, போட்டது ஒரு பானமா, கால் எங்கே இருக்கு, காது எங்கே இருக்கு.
அப்படியா? ஆ, ஒரே அம்புல. ஆ ஆ போட்டது ஒரு பானமா, மான் மேல அடிக்காம உள்ள இருக்க குட்டியை அடிச்சிருச்சான்.
அதே ஒருத்தன் சொன்னான்னா, நடுக்கடல்ல போய் புலியோட தடத்தை பார்த்தான்டா அப்படின்னானா. ஆமா, நடுக்கடல்ல போய் புலியோட தடத்தை பார்த்தேன் அப்படின்னா.
ஆட இந்த கொடுமை இருக்க முடியுங்க. இன்னொருத்தன் பாருங்க சொல்லியிருக்கேன், இது என்னய்யா நடுக்கடலை செந்தூசி பறந்துச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு. நான்
என் புழுகு முடித்தேன், நப்பம் புழுகு வண்டியில் வருது அப்படின்னா பரவாயில்ல.
அண்ட புழுகு ஆகாச புழுவு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சாடிக்கு சா சாடிக்கு மூடி சேர்த்த மாதிரி
பார்த்திருக்கீங்களா? இந்த வாருங்க ஆறு அடி உயரத்துல வந்து நிக்கிது பாருங்க அண்ட புழுகு ஆகாச புழுகு.
ஆ
ஏ அப்பா, வாயை திறந்தா பொய் தான் போல இருக்குது.
புழுகிறது நாங்க இல்ல, இந்த இடத்துல நீங்க தான் புழுகுறீங்க.
யாரு நாங்களா?
ஏன்னா அவங்க வல்லைனாங்களா, இவங்க பார்க்கலைனாங்களா, இவங்க இதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் ஒண்ணுதான்.
ஆ ஆமா, நாங்க இல்லைங்கிறது இல்லைங்க. இருங்க
சென்னிமலை வேடருக்கு சேர்ந்த கொம்பு ரெண்டு, கன்னிக்குற வள்ளிக்கு கால் இல்லை, முன்னும் ஒரு ஆட்டுக்கு கொம்பில்லை, ஆணைக்கு கால் இல்லை, ஆராய்ந்து பார் பாட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லுக்குள்ள உள்ள சூட்சமா இருக்கு.
சொல்லுக்குள்ள சூச்ச வந்தேன். இப்ப ஒரு திருடன் என்ன பண்ணானா, தினமும் சாயந்தரம் ஆனா பொழுதானோன்னு திருட போவானா.
சரி.
தினமும் அதுதான் அவனுக்கு வேலை.
ஆ
அப்படி திருட போகும் போதெல்லாம் பாருங்க, அந்த ஊருக்குள்ள ஒரு சாமியார் உட்காந்து இப்படி கூட்டத்தை கூப்பிட்டு உட்கார வச்சு தினமும் பேசுவாராம்.
சரி.
இவன் தினமும் இதை பார்த்துக்கிட்டே போயிருந்திருக்கான். ஒரு நாள் என்ன நினைச்சிருக்கான், என்னன்னா அது இந்த சாமியார் தினமும் இப்படி கூட்டத்தை கூட்டி உட்கார வச்சு பேசிக்கிட்டே இருக்காரு, என்னதான் பேசுறாரு நம்ம கேட்போமே அப்படின்னு கூட்டத்துல போய் உட்காந்துட்டேன். கூட்டத்துல போய் உட்காந்துன்னா அந்த சாமியார் என்ன சொல்லியிருக்காரு, எப்பா உண்மையை பேசுங்க, உண்மையா இருங்க, உண்மையா நடந்துக்கங்க, உண்மைக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு, உண்மையவே பேசணும்னா அதுக்கு இறைவன் மிகப்பெரிய பரிசு நம்ம கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த திருடன் என்ன நினைச்சிருக்கான், என்னடா தினமும் இதைத்தான் இந்த சாமியார் சொல்லியிருப்பார் போல இருக்கு, நம்ம உண்மையா பேசுங்க உண்மையா இருங்கன்றாரு. சரி இன்னைக்கு ஒரு நாள் நம்ம உண்மையை பேசுவோம், அதனால என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், அப்புறம் வேணா உண்மையை பேசுவோமா பேச வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு திருட போறேன்.
சரி,
திருட போனோன்னு பாருங்க, இப்படி நான் ராத்திரில திருட போயிருக்கேன். அந்த நாட்டுடைய மன்னன் நகர சோதனைக்காக நடு ராத்திரில வந்திருக்கார்.
ஆ
இப்போ தூரத்துல ஒரு ஆள், நம்ம பொதுவாக கிராமத்துல எடுத்துக்கோங்களேன், தெரியாத ஆளுங்க வந்துட்டாங்கன்னா உடனே கூப்பிட்டு விசாரிச்சுடுவாங்க. கிராமத்துல இப்பவும் சரி, முகம் தெரியாத ஆள் வந்தால் யார் பண்ணி யார் வீடு தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டு போடுவாங்க.
அது கிராமத்தில் மட்டும்தான், கிராமத்தில் மட்டும்தான் உண்டு.
நம்ம இருக்க கிராமத்துல மட்டும்தான், நம்ம இருக்கிற நகரத்துலலாம் கிடையாது. கிராமத்துல நிச்சயமா கேட்டுருவாங்க. முகம் தெரியாத ஆள் ஒரு ஆள் வந்தால் யார் வீட்டுக்கு வந்தீங்க, யாருக்கு சொந்தம் நீங்க அப்படின்னு உடனே கேட்டுருவாங்க. அது மாதிரி மன்னர் கேட்டாரா, எப்பா யாருப்பா நீ தூரத்துல இந்த இருட்டுக்குள்ள போறீங்க யார் நீ அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டோடனே திருடன் வந்து சொல்லியிருக்கேன், ஐயா நான் தாங்க ஐயா திருடேன்றிருக்கேன். எந்த திருடனாவது நான் தான் திருடேன்னு சொல்லுவானா?
ஏன்னா இவன் தான் இன்னைக்கு மட்டும் உண்மை பேசணும்னு வந்திருக்கானே.
சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அவன் என்ன நினைச்சிருக்கான், இன்னைக்கு ஒரு நாள் உண்மையை பேசுவோமே அப்படின்னு முடிவு பண்ணி அவர் கேட்டோன்னே உண்மையை சொல்லிவிட்டான், நான் திருடேங்க அப்படின்னு.
ஆ சரி, ம்
சரி திருடன் சரிப்பா, எங்க திருட போறேன்னு கேட்கிறார். அரண்மனைக்கு தான் திருட போறேங்கிற.
அதுவும் உண்மை சொல்றேன்.
பாருங்க, எந்த திருடனாவது இந்த இடத்துக்கு தான் திருட போவேன்னு சொல்லுவானா?
ம்
ஆனா அவன் சொல்றான், ஏன் இன்னைக்கு ஒரு நாள் உண்மையை பேசுவோமே முடிவு பண்ணனால.
உண்மை பேசணும்ல.
சரி இதெல்லாம் கேட்கறியா, நீ யாருன்னு இந்த திருடன் திருப்பி அவரை கேட்கிறேன் மன்னரை. அவர் என்ன மாறு வேடத்துல இருக்கிறாரு.
மாடு மாடு வேஷம்னா கொம்புள்ள இருக்கும்.
அவர் உடனே அவர் என்ன சொல்றாரு, மாறு மாறு வேட காது கேட்காத, ஆளுதான் கொஞ்சம் இப்படின்னு நினைச்சேன், காதும் கேட்காத போல இருக்கு.
மாறு வேஷம்.
ஆமா, அதனால மாறு வேஷத்துல இருக்கிறாரு இல்லையா?
மாறு வேஷமா? ஓ
அப்ப அவர் என்ன சொல்றாரு, நானு திருடத்தான் வந்தேன், ஆனா எங்க திருடுறதுன்னு தான் தெரியல அப்படின்னு மன்னர் சொல்ல, உடனே வாய என் கூடவே சேர்ந்து வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் திருடுவோம் அப்படின்னு நேரா அரண்மனைக்கு போறாங்க.
ஆ ஓஹோ ஆ சரி.
கஜானாவுக்கு போறாங்க. கஜானாவை திறந்து பார்த்தா மூணு மரகத கல் இருக்கு.
ஓஹோ.
மூணு மரகத கல்ல இவர் ஒண்ணு எடுத்துக்கிறாரு, அந்த மன்னர்கிட்ட ஒன்ன கொடுத்துறாரு.
ம் ம்
திருடேன் திருடேன் ஒன்று எடுத்துக்கிறேன், மன்னர்கிட்ட ஒன்றை கொடுத்துட்டேன், ஒன்றை கஜானால வச்சு பூட்டி வச்சுட்டு வந்துட்டேன். அப்ப மன்னர் கேட்கிறாரு, எப்ப திருடன்னு வந்த நீ வந்த நீ அதையும் சேர்த்து எடுத்திருந்த நீ நல்லா கோடீஸ்வரன் ஆயிரலாமே, ஏன்டா ஒண்ணு மட்டும் அதில் வச்சுட்ட அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் திருடன் சொல்றேன், இல்லைங்க திருடன் வந்த இடத்துல அப்படி வளைச்சு தொடச்சு எடுக்கக்கூடாது, அது பாவம் அப்படின்னு நேர்மையா நடந்துக்கிட்டேன் திருடன். இவர் மன்னர் என்ன பண்றாரு, நேரா அந்த திருடன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் போற பாதையிலேயே பின்தொடர்ந்தே போய் வீடு எங்க இருக்குங்கிறத பாத்துக்கிட்டார்.
ம்
மறுநாள் அரசபையை கூட்டியாச்சு. அரசபையை கூப்பிட்டு மந்திரியை கூப்பிட்டு சொல்றாரு, கஜானால எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி விடுறார் மந்திரியை. போன மந்திரியார் பதறி அடிச்சுக்கிட்டு வர்றார். மன்னா தவறு நடந்து போச்சு அப்படிங்கிறார். என்ன தவறு நடந்து போச்சுன்னு மன்னர் கேட்கிறார். கஜானால இருந்த மூணு மரகத கல்லையும் காணோம்ங்கிறார். என்னாச்சு, ஏன் இருக்க முடியலையா, என்ன பண்ணுது? இப்படிதான் கொரட்டை விட்டு தான் திருவாங்களா? நல்ல ஆளு. ஒரு கதையை சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனிங்க. கவனிக்க கொஞ்சம் பொறுமை பத்தாது அப்படின்னா உள்ள போய் உட்காருங்க. நானே கூட கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களை கூட்டிக்கிட்டு வரேன், என்ன சரிங்களா? அதனால கொஞ்சம் அமைதியா இருந்து கேளுங்க. அப்ப என்ன பண்றாரு, மந்திரியாரை கூப்பிட்டு கேட்டோன்னா மந்திரியார் இந்த மாதிரி சொல்றாரு, கஜானால இருந்த மூணு மரகத கல்லையும் காணோம்ங்கிற. அப்ப மன்னருக்கு தெரியுமா இல்லையா, ஒன்ன திருடன் எடுத்துக்கிட்டேன், ஒன்ன நம்ம கிட்ட கொடுத்துட்டேன், ஒன்ன கஜானாலே வச்சு இல்லை நம்ம பூட்டி வச்சுட்டு வந்தான். அப்படி இருக்கும்போது மந்திரி மூணு மரகத கல்லையும் காணோம்ங்கிறாரு. அப்படிங்கிறக்கா என்ன பண்றாரு, நேரா இன்னும் இடத்துக்கு போங்கடா, இந்த வீட்டுல ஒருத்தன் இருப்பான், அவனை கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு காவலாளிகளை அனுப்பி விட்டாச்சு. காவலாளிகள் போய் இந்த திருடனை தூக்கிட்டு வந்தாச்சு. திருடனை கேட்கிறாரு, எப்பா உனக்கு என்ன வேலைன்னு கேட்கிறார். அப்பவும் சபையில எல்லாரும் நிறைஞ்சிருக்கும் பொழுது என்ன சொல்ற, ஐயா தினமும் எனக்கு பொழுதான திருட போறத வேலைங்கிறான் சபைக்கு முன்னால. சரிப்பா நேத்து எங்க திருடுனேன்னு கேட்கிறார். இடத்தையாவது மாத்தி சொல்லலாமா இல்லையா? அவன் என்ன சொல்றான், இந்த அரண்மனையில தான் திருடுனேன் நேத்து ராத்திரி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையும் சொல்லியிருக்கேன். நான் மட்டும் திருடலைங்க, என் கூட புதுசா ஒரு திருடன் வந்தேன், அவனு நானும் சேர்ந்து தான் திருடணும். சரி என்னப்பா திருடுனீங்க? கஜானால மூணு மரகத கல் இருந்துச்சு, ஒன்னு அந்த புது திருடன்ட்ட கொடுத்துட்டேன், ஒன்னை நான் எடுத்துக்கிட்டேன், ஒன்னு அதுலயே வச்சுட்டு வந்துட்டோம் ரெண்டு பேரும் அப்படின்னு இருக்கான். உடனே மன்னர் என்ன சொன்னாரா, நேத்து ராத்திரி உன் கூட புதுசா திருடன் வந்தான்னு சொன்ன பாரு, அந்த திருடன் வேற யாரும் இல்லை, அது நான் தான். சொல்லிட்டு நீ என்கிட்ட கொடுத்தா ஒரு மரகத கல் என்கிட்ட இருக்கு, இந்தா உன்கிட்ட ஒண்ணு இருக்குன்னு நீ எடுத்துட்டு போனல அதை கொடுன்ற. உடனே திருடன் எடுத்து கொடுத்துட்டு வந்தாங்கய்யா அப்படின்னு கொடுத்தாச்சு. இப்ப ரெண்டு மரகத கல் வந்துருச்சு, இன்னும் ஒண்ணு எங்க அப்ப இந்த அரண்மனை விட்டு வேற எங்கேயும் வெளியில போகல, அரண்மனைக்குள்ளதான் யாரையும் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத மன்னருக்கு புரிஞ்சு போச்சு. போடுறா சோதனைன்ட்டார் எல்லாருக்கும். கதவை சாத்தியாச்சு, எல்லா அறையும் சோதிச்சு பார்த்தாச்சு, யாருக்கிட்டையுமே மரகத கல் இல்லை. கடைசியா மிச்சம் இருந்தது மந்திரி. மந்திரியை சோதிக்க சொல்லாங்க. மந்திரியை சோதிக்க சொன்னோடனே மந்திரியார் மடிய அவுக்க ஒரு மரகத கல் கீழே விழு. மந்திரி என்ன நினைச்சிட்டாரு, கஜானால எப்படியும் திருட்டு போயிருச்சு, அது ஒன்னா ரெண்டா மூணான்னு மன்னருக்கா தெரிய போகுது, நம்ம ஒன்னை எடுத்து வச்சுக்கிட்டோம் மொத்தமா காணா போச்சுன்னு சொல்லிட்டோம்னா மக்கள்கிட்ட வரி காசை போட்டு மற்ற பொருள்களை விலையை உயர்த்தி அதன் வழியா கஜானா அவங்க ரப்பிக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இவர் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டார்.
ம்
ஆனா ஏற்கனவே தான் மன்னனுக்கு தெரியுமே, எடுத்தது ரெண்டு ஒன்று அங்கே தான் இருந்துச்சுன்னு. அப்பதான் மன்னர் சொன்னாரா, அவன் திருடனா இருந்தாலும் கூட அவன் உண்மையா பேசினான் பத்தியா, அதனால இன்னையில இருந்து இந்த நாட்டுக்கு அவனை நான் மந்திரி ஆக்குறேன்ட்டார். யார? திருடனை மந்திரி ஆக்குறேன்ட்டார். திருடன் கையில சாவியை கொடுத்தா திருடுவானா? திருடவே மாட்டான், ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பான். ஏன்? சின்னதா ஒரு திருட்டு போனாலும் பழி யார் மேல விழுங்க? திருட மேலதான் விழுகும். ஏன்? இவன் ஏற்கனவே திருடன்டா, இவன் எடுத்திருப்பான்டா அப்படின்னு சந்தேகம். அதனால கொஞ்சம் கவனமாவே இருப்பாரா இல்லையா? அதனால என்ன பண்ணாங்களா, நாட்டுக்கு மந்திரியை திருடன் ஆக்கிட்டார். மந்திரியை கூப்பிட்டாருங்க, வா, நாட்டுக்கே மந்திரியா இருக்கக்கூடிய நீ, நேர்மையா இருக்கக்கூடிய நீ, பொய்ய பேசி என்னைக்கு மக்களோட வரி பணத்தை நீ அடிக்கணும்னு நினைச்சியோ, இனிமே நீ மந்திரியா இருக்க தகுதியே கிடையாது, அதனால இன்னையில இருந்து நீ உனக்கு சிறை சேதம்ட்டார்.
ம் நீ தான் திரு நீ தான் திருடு.
அப்ப சிறை சேதம், தலை போச்சு. பாருங்க, ஒரு நாள் உண்மையை பேசின திருட நாட்டுக்கு மந்திரி ஆயிட்டான்.
ம் சரி.
ஒரு நாள் பொய்ய பேசுவோமே, இதனால யாருக்கு என்ன நஷ்டமாக போகுதுன்னு மந்திரி ஒரு நாள் பொய்ய பேசினார். என்னாச்சு? உயிரே போயிருச்சு.
மந்திரிக்கு திருட்டு, மந்திரிக்கு திருட்டு பட்டான்.
அப்ப உண்மைக்கு எவ்வளவு வலிமை, பொய்யுக்கு எவ்வளவு வலிமை பத்தியில. ஒரு பொய்ய திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள இருக்கிற உண்மை என்னைக்காவது ஒரு நாள் வெளிப்பட்டுரும். ஒரு பொய்யை எவ்வளவு தூரம் சொல்லி, ஒரு தடவை சொல்லுவான், அடுத்த தடவை கொஞ்சம் மாத்தி சொல்லுவான், அப்புறம் கொஞ்சம். அதனாலதான் என்ன பண்ணுவாங்க காவல்துறை அதிகாரிகள்லாம், திரும்ப திரும்ப கேட்ட விஷயத்தை திரும்ப திரும்ப வேற வேற பாணியில கேட்பாங்க. ஏன் தெரியுமா? சொன்ன விஷயத்தை ஒரே மாதிரி சொல்லிட்டான்னா அது உண்மை, சொன்ன விஷயத்தையே மாத்தி மாத்தி சொன்னா அதுக்கு பேரு பொய் இல்லையா? அப்ப பொய்ய ஒரு தடவைக்கு பல முறை சொல்லியிருந்தோம்னா உண்மை வெளிப்பட்டுரும். ஆனா உண்மையை எத்தனை முறை சொன்னாலும் சரி, உண்மை உண்மையாத்தான் இருக்கும். அது போல நீங்க கொஞ்சம் உண்மையை பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். முடிஞ்சா இதையும் செய்யணும், முடியலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும், முடியலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானையமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா?
ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
மாணவன் மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
மானு வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, தில்லிருந்தா பிடிக்கலையே ஜாதிக்காரரா. வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, தில்லிருந்தா பிடிக்கலையே ஜாதிக்காரரா. பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா?
பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறானா?
ஆ
பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஐயா விடுவரே, இப்போவும் சொல்றேன், உங்க மான்குட்டி இந்த இடத்துல இல்ல, வேற எங்கேயாவது தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களோட மான்குட்டி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரின்னு. திருட போன இடத்துல தேள் கொட்டினா என்ன பண்ணுவேன்?
கத்தவும் முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
கத்தவும் முடியாது, யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது.
ம்
அத உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம். அதே மாதிரி காண்பதற்கே ஒரு படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கி குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கல் முதலை குணம். ஆனால் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. இந்த நரை திரை மூப்பு பிணி சாக்காடுன்னு இருக்கேன்.
ஆமா, நாலு கால், ரெண்டு கால், மூணு கால், பத்து கால்.
தத்தக்கா புத்தகா தானே நடக்கையில உச்சி வெளுத்து போனா ஊருக்கு போயில ஆபத்து குதவா அரும்பசி குதவா தாபத்தித்திரா தருத்தமரியா கோபத்திடக்கா குறுமணி கொள்ளா பாவத்தி தீரா இவ ஏழு உலகத்துல
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம்னா இருந்தும் பயன் இல்லையா?
அப்ப தெரியுதுல்ல.
தக்க சமயத்துல உதவலனா.
அட என்னம்மா
அட சொல்லுங்க,
என்னம்மா
அட சொல்லுங்க.
என்னம்மா என்னைய இயக்கிற, எதை எதை சொல்லி மழுப்புற?
அம்மா என்னை
என்னம்மா என்னைய இயக்கிற, எதை எதை சொல்லி மழுப்புற? மன்னன் மகள் என்னம்மா வதையில் பேசாதே, மன்னன் மகள் என்னம்மா வதையில் பேசாதே, வந்திருக்குமானே தர மன்ன கூசாதே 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 தந்தன தானே.
பேசாதே பேசாதே ஏலேலோ.
திரும்பி பார்க்காம வண்டியை ஓட்டணும்.
தலையில கொம்பட்டமானது தாரகைய மின்னடுமானது.
தலையில.
என்னது
என்ன
என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆனா சொன்னது காதுல கேட்கலையா?
இந்த வாசிக்கிறேன்.
தலையற்ற கொம்பட்டமானு, தலையில கொம்பற்றமானு அப்படின்னு.
என்னது? தலையில கொம்பு அற்ற மானு.
ஆமா, அப்படின்னா தலையில
அப்படியா? கொம்பு அற்ற மான்னா தலையில கொம்பு இல்லாத மானு அப்படின்னு அர்த்தம்.
கொம்பு இல்லை. ஆமா ஆமா, கொம்பு இருக்கு,
கொம்பு இல்லையா? இருக்கா இல்லையா?
கொம்பு இருக்குன்னு.
கொம்பு இருந்தா அது ஆண்மான், கொம்பு இல்லை அப்படின்னா அது பெண்மான். கொம்பு வச்சதா கொம்பு இல்லாததா?
ஆனா கொம்பு இருக்கு,
கொம்பு இருக்கா?
இருக்கு.
அப்ப ஆண்மானா?
பெண்மான
பெண்மானுக்கு தான் கொம்பு இல்லைங்க.
இருக்குமா?
ஐயய்ய,
நான் பாடுறத கவனிச்சேன் இல்லையா?
என்ன?
தலையில கொம்பற்ற மானு அப்படின்னு.
ஆ, ஓஹோ, அப்ப தலையில இல்லை.
அப்படின்னா தலையில தலையில இல்லை, ஆனா கொம்பு இருக்கு,
ஆ, என்னங்க அது ஆரம்பத்தில் பேசுற மாதிரி வரும் வராதுங்கிற மாதிரி.
இருக்குமா? ஏம்மா தலையில கொம்பு இல்லை அப்படின்னா கொம்பு எங்கே இருக்கு அப்படின்னு கேட்கணும்.
ஆ, எங்க இருக்கும்?
தலையில கொம்பு இல்லை, ஆனா அந்த மேனியில வேற ஒரு இடத்துல இருக்கு.
ஆ, எங்க இருக்கும்?
இப்ப இந்த பூம்பு மாடு பார்த்துருக்கீங்களா? பூம்பு மாடு அப்ப வரும் மாயா மாயாவதாரா.
ஆ, ஆமா ஆமா, பூம்பு மாடு. பூம் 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 மாட்டுக்காரன் தெருவில் வந்தாண்டி, டும் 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 மேலங்கொட்டி சேதி சொன்னாண்டி.
அப்ப அத என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ
மாயாவதாரா தலையாட்டுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையாட்டம், அதுக்கு ரெண்டு கொம்பு இருக்கும்.
ஆ, அப்படி அப்படி ஆட்டம். ஆ, அது வந்து துணியை சுத்தி வச்சிருப்பாங்க, கொம்பு இருக்கிற மாதிரி.